ஆளை பார்த்தாலே புலி போலத்தான் இருக்கும். பேசும் பேச்சுக்களும் வெடியாகவும் சில நேரம் இடியாகவும் முழங்கும். அவர் முன்னால் நின்று பேசுவதற்கே ஒரு தனி தைரியம் வேண்டும். அப்படிப்பட்ட வீரமான தோற்றம் கொண்டவர்தான் கோட்புலியார். எதிரிகளை கொல்வதில் வலிமையான புலி போன்றவர் என்பதால் அவருக்கு கோட்புலி என்ற பெயர் வந்தது. அந்த கோட்புலியாருக்கு சிவபெருமானுடைய திருவருள் எப்படி கிடைத்தது என்பதை விரிவாக இந்த பதிவில் கேட்க இருக்கிறீர்கள். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். பதிவை முழுமையாக கேளுங்கள் என்று அன்போடு வேண்டிக்கொண்டு இதோ பதிவை தொடர்கிறோம். நன்மைகள் நிறைந்த சோழ நாட்டில் திருநாட்டியத்தான்குடி எனும் ஊர் இருந்தது. திருநாட்டியத்தான்குடி என்றாலே தில்லையில் ஆடும் ஆடலரசனாகிய நடராஜ பெருமான் குடியிருக்கும் ஊர் என்றே பொருள். அத்தகைய சிறப்புமிக்க ஊரில் புகழால் சிறந்த வேளாளர் குலத்தில் அவதரித்தவர் கோட்புலியார். பிறந்தது வேளாண்குலம் என்றாலும் அவருடைய முன்னோர்கள் உழுது பயிர்களை சேர்த்து வைப்பதை விட போரில் வெற்றி பெற்று புகழைச் சேர்ப்பதிலேயே அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அதனால் உடல் பலமும் உள்ளத்தினுள்ளே வீரமும் வழி வழியாக வந்து கொண்டே இருந்தது. வழி வழியாக சோழ மன்னனுடைய படைக்கு தலைமை தாங்கும் சேனாதிபதியை கொடுக்கும் குலமாக மாறியது அந்த குலம். கோட்புலியாரும் சோழ மன்னனிடம் சேனாதிபதியாக இருந்தார். போர் செய்து பகை நாட்டவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து வெற்றியையும் புகழையும் தான் பெற்று கொண்டு வருவாராம். இப்படியாக தன் குடிப்பெருமையை காப்பாற்றியதோடு மட்டுமல்லாமல் அதை வளர்க்கவும் செய்தார் கோட்புலியார். யுத்தம் வரும் காலத்தில் போர்க்களத்திற்கு சென்று பாய்ந்து பாய்ந்து போர் செய்வார். அமைதி காலத்தில் அவருடைய ஊரிலிருந்து நிர்வாகம் செய்வார். காவிரியால் கடும் விளைச்சல் விளையும் நாடு என்பதால் சோழவள நாட்டை அடிக்கடி எதிரிகள் தாக்குவார்கள். கோட்புலியார் போன்ற வீர சேனாதிபதிகள் தீவிரமாக போர் செய்து அந்த நாட்டை காத்து நிற்பார்கள். அப்படி போரில் வெற்றியை நிலைநாட்ட உதவிய வீரப்பெருமக்களுக்கு சோழ மன்னன் மனமகிழ்ந்து பரிசுகளை வாரி வாரி வழங்குவான். அது வீரம் பொருந்திய அந்த கோட்புலியாருக்கும் நிரம்ப கிடைத்தது. பகை நாட்டவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்து வெற்றி பெற்று வரும்போதெல்லாம் மன்னனிடம் பரிசாக பொன்னையும் மணியையும் நிரம்ப பெற்று கொண்டு வருவார்.
எவருக்கும் அஞ்சாத நெஞ்சமும் அளவிலாத துணிச்சலும் எதிரிகளை இரக்கமில்லாமல் அழிக்கும் குணமும் பெற்றிருந்த போதிலும் சிவபெருமான் மீது பேரன்பு இருந்தது அவருக்கு. உள்ளத்தின் ஆழத்தில் பக்தி ஊற்று எந்நேரமும் சுரந்து கொண்டே இருந்தது. அதனால் போரில் வென்று வந்ததற்கு பரிசாக மன்னன் தரும் பொன்னையும் மணியையும் கொண்டு வந்து நெல்லை வாங்கி மலைமலையாக குவிப்பார். அந்த நெல்லை சிவபெருமான் திருக்கோயில்களில் ஈசனாருக்கு திரு அமுது படைக்க பயன்படுத்துவார். இறைவனுக்கு படைக்கப்படும் திரு அமுதுக்கு இந்த இந்த கோயில்களில் நெல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று தெரிந்தால் போதும், உடனே தான் சேர்த்து வைத்திருக்கும் நெல்மலை குவியலை அப்படியே அள்ளி அள்ளி அந்த கோயிலுக்கு அனுப்பி வைப்பார். திருநாட்டியத்தான்குடி மட்டுமல்லாது சுற்றியுள்ள பல சிவாலயங்களுக்கும் இதை செய்து வந்தார் அவர். இப்படி பலகாலம் அவர் படியளக்கும் பரமனுக்கே படி கொடுத்து கொண்டிருந்தார். மனதார இறைவன் மீது கொண்ட அன்பாலும் பக்தியாலும் சிவதொண்டை தொடர்ச்சியாக செய்து வந்தார் கோட்புலியார். இந்நிலையில் கோட்புலியாரின் பக்தியில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த நல்ல சமயத்தை எதிர்பார்த்திருந்தார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் போர் மூண்டது. பகைவர்களை எதிர்த்து போரிட வருமாறு கோட்புலியாருக்கு மன்னன் அவசர அழைப்பு விடுத்திருந்தான். பகைநாட்டு மன்னன் வேறு பெரும் படையோடு வந்திருக்கிறான் என்ற தகவலை அறிந்தார் கோட்புலியார். போர் பல மாதங்கள் நடக்கும் என்பதை யூகித்து உணர்ந்து கொண்டார். மறுகணமே போர் முடிந்து வீடு திரும்பும் வரை சிவாலயங்களில் திரு அமுது படைப்பதற்கு எந்தவிதமான தடையும் வந்துவிடக்கூடாதே என்ற எண்ணம்தான் உதித்தது அவர் மனதில். ஆலகால விஷம் உண்ட இறைவனின் திரு அமுதுக்காக படைப்பதற்கு தான் திரும்பி வரும் வரை போதுமான அளவிற்கு நெல்லை குதிர் குதிராக சேமித்து பெரிய நெற்கூடுகளை கட்டி அவற்றில் நெல்லை நிறைத்தார். போருக்கு கிளம்பும் முன் தன் உறவினர்கள் அனைவரையும் தனித்தனியே அழைத்தார். அனைவரிடமும், எம்பெருமானுக்கு படைப்பதற்கு திரு அமுதுக்காக மட்டும் இந்த நெல்லை வைத்திருக்கிறேன். இதை பாதுகாத்து எந்தவித தடங்களும் இல்லாமல் பூஜை செய்து வழிபாட்டை நடத்துங்கள். ஆனால் இதிலிருந்து உங்களுக்கென்று உங்கள் வீட்டிற்கு சொந்த பயன்பாட்டிற்கு நெல் எடுக்கக்கூடாது. இந்த நெல்கூட்டை அழித்து உங்களுக்கென்று சாப்பிட பயன்படுத்த மனதால் நினைத்தால் கூட அது சிவ துரோகம். இது சிவபெருமான் ஆணை என்றார். இப்படியாக உறவினர்களுக்கு ஆணையிட்டுவிட்டு தான் இங்கு இல்லாவிட்டாலும் கூட தன் குடும்பத்தார்கள் மூலம் சிவனின் இந்த திருப்பணி எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு திருநாட்டியத்தான் குடியிலுள்ள சிவபெருமானை மனதார வேண்டி வணங்கிவிட்டு தன் படைகளோடு போருக்கு கிளம்பினார். சில நாட்கள் கடந்தன. உரிய காலத்தில் மழை பெய்யவில்லை. வயல்கள் வளமின்றி வாடின. விளைச்சலும் படிப்படியாக குறைந்து இல்லாமலே போனது. எங்கு பார்த்தாலும் பஞ்சமும் பட்டினியும் உருவானது. கோட்புலியாரின் உறவினர்களும் ஒருவேளை அரைவயிற்று உணவிற்கே அல்லாடி போனார்கள்.
அப்போது அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கோட்புலியார் இறைவனுக்கு படைப்பதற்காக திரு அமுதுக்கென்று சேர்த்து வைத்திருக்கும் நெல்லை இப்போது நாம் பயன்படுத்தி உயிர் பிழைப்போம், பின்னாளில் அந்த நெல்லை விளைய வைத்து கொடுத்து விடுவோம் என்று முடிவு கட்டினார்கள். உடனே நெல்கூடுகளை பிரித்து நெல்லை எடுத்து பயன்படுத்தினார்கள். அனைவரும் அதை சமைத்து சாப்பிட்டார்கள். ஆனால் இறைவனுக்கு அதிலிருந்த ஒரு நெல்மணியை கூட திரு அமுது படைக்காமல் நிவேதனம் செய்யாமலேயே அவர்கள் உண்டு அழித்தார்கள். சிவனடியார்களுக்கு கூட கொடுக்கவில்லை. இப்படியாக சிவபெருமானுக்கான நெல்கூடு, அதுவும் சிவபெருமான் பெயரால் ஆணையிட்டு கொடுத்த நெல்கூடு முழுவதையும் கொஞ்சமும் பயமின்றி சுயநல ஆசையில் சிவனை மறந்து தின்று தீர்த்தார்கள் அந்த உறவினர்கள். சில மாதங்களில் போரும் முடிவுக்கு வந்தது. கோட்புலியார் போரில் பெரும் வீரத்தோடு போர் செய்து பகைவர்களை கொன்று தன்னுடைய மன்னருக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத் தந்தார். இப்போதும் மன்னன் மனமகிழ்ந்து பெரிய தொகையையும் பொற்காசுகளையும் பரிசாக கொடுத்து அனுப்பினான். அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு கோட்புலியார் தமது ஊரான திருநாட்டியத்தான்குடிக்கு திரும்பி வந்தார். வரும் வழியில் தம்முடைய உறவினர்கள் சிவாலயங்களில் திரு அமுதுக்காக மட்டுமே தான் வைத்துச் சென்ற நெல்லை பஞ்சத்தால் தாங்கள் மட்டுமே உண்டு தீர்த்து விட்டார்கள் என்பதை அறிந்தார். இதனால் சிவபெருமான் திருக்கோயில்களில் நைவேத்தியம் நடைபெறவில்லை என்பதையும் தெரிந்து கொண்டார். அவருக்கு போரில் எதிரிகள் மீது வந்ததை விட அதிகமான கோபம் இப்போது அவரது உறவினர்கள் மீது வந்தது. கண்கள் கோவைப்பழமாய் சிவந்தன. கருமீசையோ வெடுவெடுவென துடித்தது. கைகள் உடைவாளை பிடித்தன. சிவன் பெயரால் ஆணையிட்டு கொடுத்த நெல்லை சுற்றத்தார் எனும் சுயநலக் கூட்டம் தின்று தீர்த்ததோ? தான் ஒரு சிவனடியார். அன்றாடம் சிவபெருமானுக்கு திரு அமுது செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிக்கும் காவல்காரன் மட்டுமே. மற்றபடி நெல்லை விளையச் செய்வது முதல் அதை ஆலயப்பணிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரை அத்தனையும் அந்த படியளக்கும் பரமனின் அருள். அதை காவல் காத்து சிவாலயங்களுக்கு கொடுப்பது மட்டுமே தன்னுடைய வேலை. அதை தான் போருக்கு செல்வதால் உறவினர்களிடம் ஒப்படைத்தேன். அவர்களோ இப்படி சிவதுரோகம் செய்திருக்கிறார்கள். தான் ஒரு கண்காணிப்பாளனாகவும் காவல்காரனாகவும் இந்த துரோகம் செய்தவர்களை பாசம் பந்தம் என்றெல்லாம் பாராமல் தண்டிப்பதே முறை என்னும் முடிவுக்கு வந்தார். கோட்புலியார் போரில் வெற்றி பெற்று பெரிய பெரிய பரிசுகளுடன் வருகிறார் என்றும், உறவினர்களுக்கெல்லாம் பரிசுகளும் ஆடைகளும் பொன்னும் மணியும் அள்ளி அள்ளி கொடுத்து பெரும் விருந்து ஒன்றும் வைக்கப் போகிறார் என்றும் அழைப்பு விடுத்தார்.
தான் போருக்கு செல்லும் முன் யார் யாரையெல்லாம் அழைத்து அன்று ஆணையிட்டு சென்றாரோ அவர்களில் ஒருவர் கூட தப்பிவிடக்கூடாது என்பதற்காகவே அவர்களுக்கு இப்படி ஒரு அழைப்பை விடுத்திருந்தார். இதற்கு முன்னும் கோட்புலியார் போருக்கு சென்று வென்று பொன்னும் மணியும் பெற்று நாடு திரும்பும் போதெல்லாம் இப்படி உறவினர்களுக்கு அவற்றை பங்கிட்டு கொடுப்பது வழக்கம். அதனால் அவர்கள் அனைவரும் ஆரவாரத்தோடு அங்கு வந்து கூடினார்கள். தன் பாதுகாவலர்களுடன் திருநாட்டியத்தான்குடி வந்த கோட்புலியார் நேரே சிவாலயம் சென்று வணங்கினார். அங்கு நடந்த உண்மைகளை உணர்ந்தார். பெரும் கோபம் வந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய வீட்டிற்கு வந்து அனைவரும் வந்து விட்டார்களா என்பதையும் கேட்டு உறுதி செய்து கொண்டு வீட்டைச் சுற்றி காவலர்களை யாரும் வெளியில் செல்லாதபடி காவல் நிற்குமாறு ஆணையிட்டார். வீட்டு கதவுகளை பூட்டிவிட்டு அதற்கும் காவலர்களை நியமித்தார். காவலர்களும் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு கோட்புலியார் சொன்னபடியே செய்தார்கள். இப்போது இதோ நீங்கள் செய்த உபகாரத்திற்கு ஏற்ற பரிசை கொடுக்கிறேன் என்றார். உடைவாளை உருவி கைகளில் ஏந்தினார். சிவபெருமான் மீது ஆணையிட்டு உங்களை நம்பி வைத்துச் சென்ற நெல் முழுவதையும் எடுத்து சாப்பிட்ட உங்களை கொல்லாமல் விடுவேனோ? சிவனுக்கென்று வைத்தது சிவனுக்கு மட்டுமே, வேறு எவனுக்கும் அல்லாது என்று உடன் பிறந்தோர், குடும்பத்தார், மனைவி, மக்கள் அனைவரையும் சரமாரியாக தன் வாளால் தீர்த்து கட்டினார். வந்த உறவினர்கள் ஒருவரையும் விட்டாரில்லை. கடைசியில் ஒரே ஒரு கை குழந்தை மட்டும்தான் உயிரோடு இருந்தது. கோட்புலியார் அந்த குழந்தையை திரும்பி பார்த்தார். அதை பார்த்த காவலாளி ஒருவன் ஓடி வந்து, ஐயா, இது பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தை. இது இன்னும் பாலை தவிர வேறு எதையுமே சாப்பிட ஆரம்பிக்கவில்லை. அதனால் இது நீங்கள் சிவபெருமானுக்கென்று கொடுத்த நெல்லை சாப்பிட்டிருக்காது. உங்கள் குலத்திற்கே இந்த குழந்தை மட்டும்தான் வாரிசு. உங்கள் குலந்தலைக்க இவன் மட்டுமாவது உயிரோடு இருக்கட்டும் ஐயா என்று கால்களை கட்டி கொண்டு கெஞ்சினான். உடனே கோட்புலியார், காவலா, இந்த குழந்தையை பெற்றவள் சிவபெருமான் மீது ஆணையிட்டு நான் இறைவனுக்கென்று வைத்த நெல்லை சமைத்து சாப்பிட்டவள். அவளிடம் பால் குடித்து வளர்ந்தது இந்த குழந்தை. அதனால் இதுவும் சிவத்ரோகம் செய்ததுதான் என்று குழந்தையையும் வாளால் ஓங்கினார். மறுகணமே அந்த குழந்தையும் இருதுண்டானது. அப்போது ஆதி அந்தமில்லாத ஆதிசிவனார் கோட்புலியார் முன் தோன்றினார். கோட்புலியார் கையில் இருந்த வாளை தூரமாக வீசி எறிந்துவிட்டு, எம்பெருமானே, எனையாளும் ஈசனே என்று திருவடிகளில் விழுந்து வணங்கினார். கோட்புலியாரே, உமது கை வாளினால் உமது உறவினர்களை மட்டுமல்லாது அவர்கள் அத்தனை பேரும் செய்த அத்தனை பாவங்களையும் நீர் அறுத்து விட்டீர். அவர்கள் அனைவரும் பாவம் நீங்கியதால் சொர்க்கலோகம் சென்று விட்டார்கள். நீர் இப்படியே நம்மோடு சிவலோகம் வருவீர் என்று திருவாய் மலர்ந்தருளினார். சுற்றத்தார்கள் அனைவரும் சொர்க்கலோகத்திற்கு சென்றார்கள். கோட்புலியார் சிவபெருமானோடு கைலாயம் சென்றார். சிவதொண்டினாலும் சிவபெருமானுக்கென்று கொடுத்த பொருட்களின் பாதுகாவலனாக இருந்து கடமையை தயங்காமல் செய்ததாலும் சேனாதிபதி கோட்புலியார் கோட்புலி நாயனாரானார்.
முழுவதும் கேட்ட அன்பர்கள் மனதிலுள்ள ஒரு சில கேள்விகளுக்கான பதில்களை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறோம். நாம் செய்யும் ஒரு செயல் நற்செயலா அல்லது தீச்செயலா என்று தீர்மானிப்பது அந்த செயல் அல்ல, அதை செய்பவர் என்ன எண்ணத்தில் அதை செய்கிறார் என்பதை பொறுத்ததே ஆகும். ஆனால் அந்த செயல் உண்மையிலேயே என்ன எண்ணத்தில் செய்யப்படுகிறது என்பது நம்மை போன்ற மனிதர்களால் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொருவர் உள்ளத்திலும், அதாவது அகத்தில் இருக்கும் அந்த ஆதிசிவனுக்கு மட்டுமே தெரியும். அதனால்தான் கோட்புலியாரின் கடுமையான செயலும் எந்த எண்ணத்தில் செய்யப்பட்டது என்பதை முழுமையாக அவரின் அன்பான தூய்மையான நேர்மையான உள்ளத்திலிருந்து உணர்ந்த இறைவன் அவருக்கு சிவலோகம் கொடுத்தார். அம்மையப்பனான சிவபெருமான் கருணை வடிவானவர். மனித உயிர்களை விட நெல்லும் திரு அமுது படைத்தலும் அவ்வளவு முக்கியமான ஒன்றா என்று சிலருக்கு எண்ணம் தோன்றலாம். ஆழ்ந்து யோசித்தால் சில உண்மைகளை நாம் அறிய முடியும். மகாபாரதத்தில் அர்ஜுனன் தன் எதிரே போர்க்களத்தில் நின்ற உற்றார் உறவினர்களைக் கண்டு நடுங்கினான். அர்ஜுனா, அவர்கள் இந்த பிறவியில் உன் உறவினர்கள். ஆனால் முன் பிறவிகளில் யார் அவர்கள், எதுவாக இருந்தார்கள், என்ன பாவம் செய்தார்கள் என்றெல்லாம் உனக்கு தெரியாது. இப்போது ஏன் உன் கையால் சாகப் போகிறார்கள் என்பதும் உனக்கு தெரியாது. கடமையை மட்டும் செய் என்றார் கண்ணபிரான். கோட்புலியாரின் விஷயத்தில் சிவாலயங்களில் திரு அமுதுக்கு பஞ்சமில்லாமல் படைத்து வழிபட வேண்டும் என்பதும், அதற்கு மேற்பார்வையாளராக இருந்து அது முறைப்படி நடக்கிறதா என்று கண்காணித்துக் கொள்ள வேண்டும் என்பதும் அவருக்கு உள்ள கடமை. ஏனென்றால் அவர் சேனாதிபதி. இறைவன் மீது ஆழ்ந்த தூய்மையான அன்பு கொண்டுதான் அந்த பணியை செய்து வந்தார் என்பதும் மறுக்க முடியாது. சேனாதிபதிகள் போர்க்காலங்களில் போர் செய்வதும் மற்ற சமயங்களில் சிறு சிறு பகுதிகளை நிர்வாகம் செய்வதும் அந்த கால நடைமுறை. அப்படி இருக்க தன் கடமைக்கு தன் சொந்த பந்தங்களே இடையூறாய் நிற்பதை அவர் மனம் ஏற்கவே இல்லை. சொந்த பந்தங்களாக இல்லாமல் வேறொருவர் இதே செயலை செய்திருந்தாலும் கண்டிப்பாக அவர்களையும் அவர் துண்டாடி இருப்பார். இங்கு அவர் பாசத்தை விட கடமையிலும் சிவபக்தியிலும் மிஞ்சி நின்றார் என்பதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்படி மிஞ்சி நிற்க காரணமாக இருப்பது இறைவன் மீது கொண்ட அன்பு. மேலும் இவ்வுலகில் காரணமின்றி எதுவுமே நடப்பதில்லை. ஒரு நாய் நம்மை ஏறிட்டு பார்ப்பதிலும் முன்பின் தெரியாத ஏதோ ஒரு அன்பர் நமக்கு செய்யும் உதவியிலும் கூட கர்மாக்கள் உண்டு. அதன்படி கோட்புலியாரின் உறவினர்களாக அந்த பிறவியில் இருந்தவர்கள் எப்பிறவியிலேயோ செய்த வினைதான் சிவனடியாரால் தம்முடைய கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து சொர்க்கலோகம் செல்ல வழிவகுத்தது.
இதுவும் இறைவனின் ஏற்பாடே ஆகும். மானிட நிலையை விட சற்று ஆன்மீக நிலையில் உயர்ந்து இருப்பவர்களுக்கு இந்த உண்மைகள் நன்றாக விளங்கும். ஒருவேளை கோட்புலியார் உறவினர்கள்தானே என்று அலட்சியமாக விட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இன்று இந்த செயலை குடும்பத்தார்கள், உறவினர்கள் செய்தார்கள். நாளை நண்பர்கள், மறுநாள் தூரத்து சொந்தங்கள் என்று இப்படியே விட்டுவிட்டு நாளடைவில் அவர் கொண்ட கொள்கையையே விடும்படியாகியிருக்கும். இன்று திரு அமுதுக்கு வைத்த நெல்லை சாப்பிட்டவர்கள் நாளை கோயில் சொத்துக்களை திருடுவார்கள். ஏனென்றால் சேனாதிபதி கோட்புலியார் தான் மன்னித்து விடுவாரே. பால்குடி மறவாத பச்சிளம் குழந்தை கூட தாயின் குணத்தோடே வளர்ந்து நாளை கோயில் சொத்திற்கு ஆசைப்படும் என்பதனாலேயே அதையும் துண்டாக்க துணிந்தவர் அவர். நெருப்புக்கு குழந்தை, பெரியவர் என்றெல்லாம் வேறுபாடு தெரியாது. யார் கையை வைத்தாலும் சுட்டரிக்கும். அதுபோல கோட்புலியாரின் தொண்டு நெருப்பு. அந்த நெருப்பில் குடும்பத்தாரின் பாவங்கள் எரிந்து முடிந்தன. பாசம் என்றால் கட்டும் கயிறு என்று பொருள். அத்தகைய பாசத்தால் தன் கடமையை கட்டாமல் பார்த்து கொண்டார் கோட்புலியார். இறைவனே உண்மையானவன், மற்ற எல்லாம் மாயை என்ற நிலையை அவர் பெற்றிருந்தார். இப்படியாக அவர் பந்தவாசங்களை முழுமையாக அறுத்த நிலைமையையும் சிவபெருமான் அறிந்ததனாலேயே கோட்புலியாரை சிவலோகம் அழைத்துச் சென்றார். சிவலோகம் சென்றார், நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிறார் என்பதனாலேயேதான் மனிதர்களாகிய நாம் கோட்புலியாரின் பாசமறுத்த நிலையையும் இறைவன் மீது கொண்ட அன்பையும் பற்றி பெருமை கொள்கிறோம், அதை பேசுகிறோம். அப்படிப்பட்ட சிறப்பை அவருக்கு கொடுத்தவர் சிவபெருமானே. இல்லையெனில் நம் நாட்டில் இருந்த பல லட்சக்கணக்கான படைத்தளபதிகளில் அவரும் ஒருவராக இருந்து யாரென்று தெரியாமலேயே வாழ்ந்து மறைந்திருப்பார். நிறைவாக கோட்புலியாரின் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், கோயிலுக்கான பொருள் அது எதுவாக இருந்தாலும், அதாவது ஒரு சிறு கற்பூரமாகவோ அல்லது பல ஏக்கர் நிலமாகவோ கூட இருக்கலாம், அதை எந்த காரணம் கொண்டும் கோயில் சார்ந்த விஷயங்களைத் தவிர வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது என்பதாகும். நமது ஊர்களில் உள்ள சிறு சிறு கோயில்களின் பொருட்களை அனுபவித்தவர்களாக இருந்தாலும், அது இன்றைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும், அன்றைய நாளில் படையெடுப்பில் பெரிய பெரிய கோயில்களில் சூறையாடி சென்ற கும்பல்களாக இருந்தாலும், நில அளவை மூலம் சுரண்டியவர்களாக இருந்தாலும், அவர்களின் நிலைமை இறுதியில் என்ன ஆனது என்பதை யோசித்து பார்த்தால் கோயில் சொத்துக்களின் மதிப்பு பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். கோயில் சொத்துக்களை சாப்பிட்ட கோட்புலியாரின் சொந்தங்களுக்கு சிவபெருமான் மோட்சம் கொடுத்தாரா என்றால், அவர்கள் கோட்புலியாரால் வெட்டப்பட்டு பாவம் நீங்கப்பட்டவர்களானார்கள் என்பதால் அவர்களுக்கு மோட்சம் கொடுத்தார் சிவபெருமான்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் என்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்ட தொகையின் வரிகளோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். முழுவதும் கேட்ட அன்பர்கள் மறக்காமல் தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு புதிய சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.